ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ எப்படின்றதை எப்படியெல்லாம் வந்து கன்னடாவில் சொல்லலாம் பேச்சு வழக்கில். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்க தானே, அப்புறம் வந்து நல்லா இல்லை இல்லையா, நல்லா இல்லை அல்லவா, அது மாதிரியான டிஃப்ரென்சியேஷன் சென்டென்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எப்படி அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா, ஹேகே ஹேகேன்னு சொல்லலாம். ஹெங்கே ஹேகே ஹெங்கே, இது ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்கீங்க, இந்த ஹெங்கேன்றது வந்து நம்ம எங்கேன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது தமிழ் வேர்டு கூட. எங்கேன்றது தமிழில் சொல்கிறோம் இல்லையா, அதனால் ஹெங்கேன்றதுக்கு எப்படி எப்படி வரும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நீவு ஹேகி இதிரா அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க. நீவு ஹெங்கிதிரா அப்படின்னு சொல்லலாம். ஹெங்கிதிரானா நீங்கள் எப்படி இருக்கீங்க மீனிங் தான். ஹெங்கிதிரா. நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க. இங்கே பாருங்கள், நீ எப்படி இருக்கன்றது ரெஸ்பெக்ட் இல்லை, ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்டாக பார்த்தோம். நீனோ ஹேகிதியா, நீனோ ஹேகிதியா அப்படின்னு சொல்லலாம். நீனு ஹேகிதியானா நீ எப்படி இருக்க. நீ நீனோ ஹெங்கிதியா அப்படின்னா நீ எப்படி இருக்க. ஸோ ஹேகிதியா ஹெங்கிதியா இது ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னுட்டு நம்மளோட சின்ன பசங்களை, ஆம்பளை பசங்களை சொல்லும் போது எப்படி சொல்லலாம்னா, அவனும் ஹேகிதானே, அவனும் ஹேகிதானே. இன்னொன்று எப்படி சொல்லலாம், அவனும் ஹெங்கிதானே, அவனும் ஹெங்கிதானே. ஹெங்கிதானேனா எப்படி இருக்கான். அவள் எப்படி இருக்கிறாள், அவள் எப்படி இருக்கிறாள்னுட்டு நம்ம நம்மளுடைய சின்ன ஃபீமேலை சொல்லும் போது, சின்ன பசங்க ஃபீமேலை சொல்லும் போது அவளு ஹேகிதாலே, அவளு ஹேகிதாலேன்னு சொல்லலாம். அவளு ஹெங்கிதாலேனா அவ எப்படி இருக்கா, அவளு ஹெங்கிதாலே. ஹெங்கிதாலேன்னு யூஸ் பண்ணலாம். ஹெங்கே ஹேகி இது ரெண்டுமே எப்படின்றது தான். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்கறதுக்கு இது ரெஸ்பெக்ட் இல்லைங்களா. அவரு ஹெங்கிதாரே, அவரு ஹேகிதாரே. இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன போட்டிருக்கேன், அவரு ஹேகிதாரே. நெக்ஸ்ட் அவரு ஹெங்கிதாரே. ஹெங்கிதாரேனா எப்படி இருக்கிறார், தாரே முடியுது, அவர் வந்தால் ரெஸ்பெக்டில் முடியுது. இதை நீங்கள் கவனிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னுட்டு நான் லிவிங் திங்ஸை நம்ம சொல்லும்போது எப்படி இருக்குன்னு கேட்கும்போது ஹேகிதே, ஹேகிதே அப்படின்னு கேட்கலாம். ஹேகிதேனா எப்படி இருக்குது, குழம்பு எப்படி இருக்குது, கறி ஹேகிதே.
வீடியோ எப்படி இருக்குது, வீடியோ ஹெங்கிதே, ஹெங்கிதேனாலும் எப்படி இருக்குன்ற மீனிங் தான். நம்ம இதை வந்து எல்லா எந்த இது வேணால், இப்போ ஊட்டா ஹெங்கிதேனா ஊட்டா எப்படி இருக்குது, மூவி ஹேகிதேனா மூவி எப்படி இருக்குது, வீடியோ ஹெங்கிதேனா வீடியோ எப்படி இருக்குது, அது மாதிரி நம்ம வேர்ட்ஸ் போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இல்லை அப்படின்னுட்டு இது எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சராக நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்னா சென்னாகி இல்லா. சென்னாகி இல்லான்னா நல்லா இல்லை, சென்னாகி இல்லா அப்படின்னு சொல்லலாம். ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ. ನಾನು ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ, ಅವರು ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ, ಅವಳು ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ, ಅವನು ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ, ಅದು ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ. எல்லாத்துக்கும் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ தான் வரும். அதாவது அவர் வந்தால் இப்போ நம்ம மற்ற இதில் த்ரூவில் முடியுது, அது மாதிரிலாம் இல்லை, ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ காமனாக வரும். அது முன்னாடி நம்ம சப்ஜெக்ட் போட்டுக்கணும். நீ நல்லா இருக்கா இருக்கிறாய் தானே, நீ நல்லா இருக்கத்தானே அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் தமிழில் கேட்போம் பாருங்கள். அதை எப்படி சொல்லலான்னா நீனும் ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ தானே, நீனும் ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ தானே அப்படின்னு கேட்கலாம். அதே தானே தான் தமிழில் வர தானே தான் இங்கேயும் வருது. நீ நல்லா இருக்கிற தானே. இது வந்து எதுக்குன்னா உடல் உடல் நலத்தை பற்றி கேட்கும்போது, ஆரோக்கியத்தை பற்றி கேட்கும்போது, ஓகேங்களா? உங்கள் உடம்பு நல்லா இருக்குது தானே, நீங்கள் நல்லா இருக்கீங்க தானே அப்படின்ட்டு நம்ம ஹெல்த் வைஸாக கேட்கும்போது நீனும் உஷாராகி இதியா தானே, நீனு உஷாராகி இதியா தானே அப்படின்னா நீங்கள் உஷாராகினா உடம்பு நல்லா இருக்கு தானே அந்த மீனிங்கு, உஷாராகி இதியா தானே அப்படி கேட்கலாம். நீ நல்லா இல்லை தானே அப்படின்னு கேட்கும்போது நீ நல்லா இல்லை தானே, ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் டல்லாக இருக்காங்கன்னா நீ நல்லா இல்லை தானே எனக்கு தெரியுதுன்னும் போது நீனும் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ அல்வா, நீனு ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ அல்வா, அதாவது நீ நல்லா இல்லை அல்லவா அப்படின்றத தான் நீ ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ அல்வா அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை அல்லவா அப்படின்னு கேட்குறதுக்கு நிமகே உஷார் இல்லா அல்வா அப்படின்னு கேட்கலாம். நிம்கே உஷார் இல்லா அல்வா அப்படின்னா உடம்பு சரியில்லை தான், சரியில்லை அல்லவா அப்படின்ற மீனிங் தான். நம்ம தமிழ்லேயே அல்லவான்றது அவ்வளோ பேச்சு வழக்கில் யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் மறைஞ்சிருக்கும் அந்த சென்டென்ஸில். அது மாதிரி தான் இதுவும். நீங்கள் நல்லா இருக்கீங்க தானே, இது ரெஸ்பெக்டாக கேட்கும்போது. இப்போது அதுக்கு முன்னாடி நம்ம நீன்றதை பார்த்தோம், இப்போ நீங்கள் அப்படின்றத பார்க்கலாம். நீவு ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ தானே, ಚೆನ್ನಾಗಿ ಇದೀರಾ, நீங்கள் வரும்போது இதீரா வரும், நீ வரும்போது இதியா வரும். ನೀವು ಹುಷಾರಾಗಿ ಇದ್ದೀರಾ தானே, ನೀವು ಹುಷಾರಾಗಿ ಇದೆಯಾ தானேனா நீன்றதுக்கு வரும். நீ உஷாராகி இதீரானா நீங்கள் நல்லா இருக்கீங்க தானே. நீங்கள் நல்லா இல்லை அல்லவா.
ನೀವು ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ அப்படின்னா நீங்கள் நல்லா இல்லை அல்லவா, அந்த மீனிங் தான். நீங்கள் நல்லா இல்லையே அப்படின்றது கேட்போம் பாருங்கள், அதுதான். உங்களுக்கு உடல் நலம் நல்லா இல்லை அல்லவா, அதாவது நீங்கள் நல்லா இல்லை தானேன்னு நம்ம உடல் நலத்தை பற்றி நினச்சி கேட்கும்போது நிமகே உஷாரில்லா அல்வா, நிமகே உஷாரில்லா அல்வா அப்படின்னு கேட்கலாம். அப்பா நல்லா இருக்கிறார் தானே, அப்பா நல்லா இருக்கிறார் தானே அப்படின்னு கேட்கும்போது அப்பா அப்படின்னும்போது அப்பா அவரும் நம்ம சொல்லுவோம் ரெஸ்பெக்டாக. நல்லா இருக்கிறார், இருக்கிறார்ன்னும் போது ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೆ, ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ. ಅವರು ಅಪ್ಪ ಅವರು ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೆ ತಾನೇ, ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ ತಾನೇ, ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ ತಾನೇ அப்படி கேட்கலாம். இத்தாரே அவருன்னு வரும்போது இத்தாரே, அப்பா அவரு ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ தானே அப்படின்னு கேட்கலாம். அவர் உஷாராகி இத்தாரே தானேன்னா அவர் நல்லா இருக்கிறார் தானேன்னு உடம்ப நினச்சி நம்ம கேட்கும்போது உடல் நலம் நல்லா இருக்கு தானே அப்படின்னும் போது அவர் உஷாராகி இத்தாரே தானே. ரமேஷ் நல்லா இருக்கிறார் தானே அப்படின்னு கேட்கும்போது ரமேஷ் நல்லா இருக்கிறார் தானேன்னு கேட்கும்போது ரமேஷ் அவரு, ரமேஷ் அவரு, ரமேஷ் அவரு அப்படின்னு கேட்போம் சொல்லுவாங்க. அவருன்றது ஷார்ட்டாக ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ தானே, ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ தானே, ரமேஷ் ಅವರು ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೆ தானே. கீதா நல்லா இருக்காங்க தானே அப்படின்னு கேட்கும்போது கீதான்றது பெண்பால் இல்லைங்களா, ரெஸ்பெக்டாக நம்ம சொல்லும்போது கீதா அவரு ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ தானே, கீதா அவரு ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದಾರೆ தானே. பேருக்கு பக்கத்தில் அவரு சேர்த்தா அது ரெஸ்பெக்டாக அவங்கள சொல்கிற மாதிரி. அப்பா நல்லா இல்லை அல்லவா, அப்பா நல்லா இல்லை தானே, அப்பா நல்லா இல்லை அல்லவா அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்பா அப்படின்னும்போது அப்பா அவரு ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ, ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ அப்படின்னு கே சொல்லலாம். அப்பா அவரு ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ, அப்பாவுக்கு உடல் நலம் நல்லா இல்லை அல்லவா அப்படின்னு நம்ம உடல் நலத்தை பற்றி நினச்சி கேட்கும்போது அப்பா உஷாரில்லா அல்வா, அப்பா உஷாரில்லா அல்வா. அப்பா அவರಿಗೆ, அப்பா அவருக்கு அப்படின்னும் போது அப்பா அவರಿಗೆ உஷாரில்லா அல்வா அப்படின்னு கேட்கலாம். கீதா நல்லா இல்லை அல்லவா, கீதா அவரு ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா. ஏன்னா நம்ம கீதாவை ரெஸ்பெக்டாக சொல்கிறோம், நம்மளுடைய மேடம் பெரிய பொசிஷனில் இருக்கலாம், அவங்கள சொல்லும் போது கீதா அவரு ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னு கேட்கலாம். கீதா அவரு ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா. ரமேஷ் நல்லா இருக்கான் தானேன்னும் போது, ரமேஷ் நல்லா இருக்கான் தானேன்னும் போது, அதாவது சின்ன வயசு பசங்களை நம்மளோட இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ಚೆನ್ನಾಗಿ இதானே தானே அப்படின்னு கேட்கலாம். ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ இதானே தானே, ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ இத்தானேன்னும் போது இருக்கான் அப்படின்றது தான் இதானே தானே அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். ரமேஷ் உஷாராகி இதானே தானே, ரமேஷ் நல்லா தானே இருக்கான் உடம்பு உடல் நலத்தை பற்றி கேட்கும்போது.
ரமேஷ் நல்லா இல்லை அல்லவா? இப்போ டவுட்டில் கேட்பான், அவன் நல்லா இல்லை தானே, நல்லா இல்லை அல்லவா அப்படின்னு கேட்கும்போது ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ ಅಲ್ವಾ, ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ தானே, ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ தானே அப்படி கூட கேட்டுக்கலாம். ரமேஷ் ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ ಅಲ್ವಾ, ரமேஷ் நிகே ரமேஷ் நிகே அப்படின்னும் போது ரமேஷ் நிகே அப்படின்னா ரமேஷுக்கு உஷார் இல்லை அல்வா, உடம்பு சரியில்லை தானே. அது மாதிரி கீதா நல்லா இருக்கா தானே அப்படின்னு கேட்குறதுக்கு கீதான்னும் போது நம்மளுடைய ஃபீமேலு வேர்ஷன் சின்னவங்கள சொல்கிறோம் இல்லைங்களா, கீதா நல்லா இருக்கா அப்படின்னும் போது ಚೆನ್ನಾಗಿದ್ದಾಳೆ தானே அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சின்ன வயசு நம்மளுடைய தங்கச்சிங்களோ இல்லைன்னா உரிமையாக ஃப்ரெண்ட்ஸுங்களே கூப்பிடும்போது சின்ன கீதா ಚೆನ್ನಾಗಿದ್ದಾಳೆ தானே, கீதா உஷாராகிதாலே தானே, அது மாதிரி இதாலே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே எப்படி பேச்சு வழக்கில் சொல்லலாம்னா கீதா ಚೆನ್ನಾಗಿದ್ದಾள் தானே, கீதா உஷாராகிதாள் தானே, அந்த இதாலேன்றதை இதால் தானே அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். கீதா நல்லா இல்லை அல்லவா அப்படின்றத கீதா ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ, கீதா ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ, ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಲ್ವಾ அப்படின்னு கேட்கலாம். கீதா ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வானா நல்லா இல்லை தானே அப்படின்ற மீனிங். கீதனிகே உஷாரில்லா அல்வா, கீதனிகேனா கீதாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா அப்படின்ற மீனிங். நல்லா இருக்கு தானே அப்படின்னு கேட்குறதுக்கு நல்லா இருக்கு தானே, குழம்பு நல்லா இருக்கு தானே, வீடியோ நல்லா இருக்கு தானே, சாங் நல்லா இருக்கு தானே, அந்த மீனிங்கில் கேட்கும்போது ಚೆನ್ನಾಗಿದೆ, ಚೆನ್ನಾಗಿದೆ தானே, ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு கேட்கலாம். உஷாராகிதே தானே அப்படின்னு கேட்கலாம். டாக் உஷாராகிதே தானே, அதாவது உடல் நலத்தை பற்றி கேட்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ நல்லா இருக்குது தானே அப்படின்னு கேட்குறதுக்கு வீடியோ நல்லா இருக்குது தானே அப்படின்னு கேட்குறதுக்கு இதெல்லாம் இருக்குத்தானேன்னும் போது அக்ரிணை மற்றும் உயிரற்றவையை குறிக்கும்போது நம்ம யூஸ் பண்ணுறது வீடியோ ಚೆನ್ನಾಗಿದೆ தானே, வீடியோ ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு யூஸ் பண்ணலாம். வீடியோ ಚೆನ್ನಾಗಿದೆ தானே, பெண் ಚೆನ್ನಾಗಿದೆ தானே, அது மாதிரி. இப்போ நான் இங்கே ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், அடிகே ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னா என்ன, அடிகே ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு கேட்கும்போது அடிகே மீன்ஸ் சமையல் நல்லா தானே இருக்குது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் யாரையோ ஒருவர் கேட்டிருந்தாங்க, சமையல் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு அடிகே, ஓகேங்களா, அடிகே ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு கேட்கலாம். பிரியாணி நல்லா இருக்கு தானே அப்படின்னு கேட்குறதுக்கு பிரியாணி ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு கேட்கலாம். பிரியாணி ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படின்னு கேட்கலாம்.
குழம்பு சிக்கன் கறி நல்லா ಚೆನ್ನಾಗಿದೆ தானே, அது மாதிரி எது வேணாலும் நல்லா இருக்கா, நல்லா இருக்கு தானே அப்படின்னு கேட்கும்போது ಚೆನ್ನಾಗಿದೆ தானே அப்படி கேட்டுக்கலாம். ட்ரெஸ் நல்லா இரு இல்லை அல்ல அல்லவா, ட்ரெஸ் நல்லா இல்லை இல்லை அப்படின்னும்போது ட்ரெஸ் நல்லா இல்லை இல்லை அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் தமிழில் சொல்லும்போது ட்ரெஸ் ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னு கேட்கலாம். ட்ரெஸ் ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா, ட்ரெஸ் நல்லா இல்லைல்ல அப்படின்றதுக்கு. மூவி நல்லா இல்லைல்ல அப்படின்றதுக்கு மூவி நல்லா இல்லையா அல்லது மூவி நல்லா இல்லை அல்லவா அப்படின்னு கேட்குறதுக்கு மூவி ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா, மூவி ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா. பார்த்துட்டு வரும்போது மூவி நல்லா இல்லைல்ல அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அது மாதிரி மூவி ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னு அவங்களே கொஸ்டின் கேட்குற மாதிரி. பெண் நல்லா இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு பெண் நல்லா இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு பெண் ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா, பெண் ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னு கேட்கலாம். ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னு கேட்கலாம். பெண் ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ அல்வா அப்படின்னா பெண் நல்லா இல்லைல்ல அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட்டு டீ நல்லா இல்லை அல்வா அல்லவா, டீ நல்லா இல்லை அல்லவா அப்படின்றத எப்படி சொல்லலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டீ நல்லா இருக்குதானே அப்படின்றதையும் சேர்த்து முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் டைம் இருந்தால். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குற கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி லைக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங். பாய்.